அனைவருக்கும் மாலை வந்தனங்கள். தற்போது கிண்ணியா பிரதேசத்துக்கு உட்பட்ட வானலை ஆயிலடி பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றோம். உண்மையிலே அண்மையில் ஏற்பட்ட அனர்த்த காரணமாக பல மக்கள், பல விவசாயிகள் இந்த இடத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த வானலை ஆயிலடி பிரதேசத்துக்குட்ப அதாவது கிண்ணியா பிரதேசத்துக்குட்பட்ட உறுப்பினர் அன்சார் அவர்களோடு நாங்கள் ஒரு சில வார்த்தைகள் பேச இருக்கின்றோம். உண்மையிலே இங்குள்ள மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, விவசாயிகள் கிட்டத்தட்ட அதிகமான வயல் நிலங்கள் முற்றாக அழிந்திருக்கின்றது. அது சம்பந்தமாக, அது மட்டுமல்ல, அவருடைய அந்த பணி, சமூக பணி, உண்மையிலே நாங்கள் அவருக்கு நாங்கள் நன்றிகளை சொல்ல வேண்டும். ஏன்னா அண்மையிலே ஏற்பட்ட அனர்த்தம், வெள்ளை நீர் அனர்த்தம் காரணமாக அவருடைய அந்த சேவை எல்லோருக்கும் தெரியும். ஆகையால் இந்த பகுதியில் உள்ள மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் அவரோடு பேச இருக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து ஆயில ஆயிலடி வட்டார உறுப்பினர், மஜித் நகர் ஆயிலடி வட்டாரம்னு சொல்கிற மஜித் நகருக்குரிய உறுப்பினர். என்ன காரணம்டா, இந்த புயல் மழை என்ற காரணத்தால் எங்கட விவசாயப்படி வானார் வானார் ஊடாக சூரங்கல் பொறுக்கும் எங்கட குறிஞ்சக்கேணி பிரதேசவைக்குரிய வயல் ஏரியா முட்டாக அழிஞ்சிருக்கு. முட்டாகனா அதை பார்த்தா சரி பார்க்க இல்லை. அதே போல் எங்கட மஜித் நகர் பகுதியில் வந்து கிரான், கல்லடி வெட்டுவான், கல்லறப்பு, பனிச்சங்குளம் வீதிகளும் அழிஞ்சி கு- வயலும் அழிஞ்சிருக்கு. முட்டாக நாங்கள் எல்லா இடமும் போய் சென்று பார்த்தோம். பார்த்த இடத்துல மக்கள் பல குறைபாடுகளும் இருக்கு. இதை அஹ், இதுக்குரிய அதிகாரிகள் நாங்கள் சபை ஊடாக எடுத்துக்கொண்டு செல்லி அதிகாரிகள் இதை உடனடியாக செஞ்சு கொடுத்து மக்கள் இதை தீர்ப்பு தீர்த்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதோட எங்களோட பனிச்சங்குளம் விவசாயிகள் இது வந்து முட்டாக பனிச்சங்குளம் விவசாயி மு- முட்டாக பாதிக்கப்பட்டது. மழையின் காரணமாக வயல் க வயல் விதைச்ச வயல் அப்படியோ அழு அழுகி போன இதாக இருந்து கொண்டுச்சு. அதோட எங்களோட விவசாய குழு சமூக தலைவரும் கொஞ்சம் பேசுவார்.